கேரள மருத்துவ கழிவு விவகாரம் பூதாகரமாக வெடித்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் தமிழ்நாடு கேரளா எல்லை தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு கேரள கழிவுகள் தமிழ்நாட்டிற்குள் நுழைவது பெருமளவு தடுக்கப்பட்டு வருகிறது. 2019 அதிமுக ஆட்சியில் கேரள குப்பை லாரிகளை மக்களே சிறைப்பிடித்த நிகழ்வு என பல உதாரணங்களை கூற முடியும் என்று தமிழ்நாடு நிதித்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து சென்றது. இது நாளை மறுநாள் சென்னைக்கு கிழக்கே வந்தடையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. தாழ்வு பகுதி காரணமாக வருகிற 23ஆம் தேதியிலிருந்து சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர மழை பெய்ய தொடங்கும். மத்திய அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரை அவமதித்து பேசியதை கண்டித்தும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி மீது வழக்கு பதிவு செய்ததற்கு எதிராகவும் தமிழ்நாடு முழுவதும் இன்று மாலை காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு அரசு பேருந்தின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதிகபட்ச கட்டணமாக ரூபாய் 13இலிருந்து 17ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு முதலமைச்சர் ரங்கசாமியின் அறிவிப்பிற்கு பிறகு அமலுக்கு வரவுள்ளது. பாராளுமன்ற வளாகத்தில் நடந்த அமளியின் போது உடல் ரீதியாக தாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டி பாஜக புகார் அளித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி மீது டெல்லி போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளனர். அதன்படி ராகுல்காந்தி மீது சட்டப்பிரிவு 115, 117, 125, 131 மற்றும் 351 ஆகிய 5 பிரிவுகளின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை அதிகாரி தெரிவித்தார். இந்திய பாஸ்போர்ட்டுக்கு அங்கோலா, தாய்லாந்து, நேபாளம், பூடான், மலேசியா, மாலத்தீவு, செர்பியா, பிலிப்பைன்ஸ், ருவாண்டா உள்ளிட்ட 26 நாடுகள் விசா இல்லாத நுழைவை வழங்குகின்றன. 40 நாடுகள் ஆன் அரைவல், அதாவது கிளம்பி செல்லும் தருவாயில் பெற்றுக் கொள்ளலாம் என்ற வசதியை வழங்குவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு டிரம்புடன் இணைந்து போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவும் உக்ரைன் விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் உக்ரைன் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த எந்த நிபந்தனையும் இல்லை என அதிபர் புதின் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய ஆப்கானிஸ்தானில் நிகழ்ந்த இருவேறு சாலை விபத்துகளில் மொத்தம் 52 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 76 பேர் காயமடைந்தனர். இந்தியாவின் மகத்தான ஒருவர் விடைபெற முடிவெடுத்ததை பார்த்து ஆச்சரியமடைந்தேன். அவருடைய முகத்தில் வலியை பார்த்தது சோகம். நான் அங்கே இருந்திருக்க விரும்புகிறேன். அங்கே இருந்திருந்தால் அவரை நான் இப்படி செல்ல விட்டிருக்க மாட்டேன். நிறைய மரியாதை மற்றும் மகிழ்ச்சியுடன் அஸ்வினை அனுப்பியிருப்பேன் என்று கபில் தேவ் தெரிவித்துள்ளார். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான T20 தொடரை இந்திய மகளிர் அணி கைப்பற்றியுள்ளது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு சொந்த மண்ணில் இருதரப்பு T20 தொடரை வென்று அசத்தியுள்ளது.